அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்று நாம் அத்தியாயம் முப்பத்தி மூன்று அல் அஹ்ஸாப் எதிரி படையினர் என்ற சூராவின் முன்னுரையை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். இந்த சூரா மதினாவில் அருளப்பட்டது. பிரிவுகள் ஒன்பது உள்ளன. வசனங்கள் எழுபத்தி மூன்று உள்ளன. இந்த அத்தியாயத்தில் வருகின்ற ஒன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஐந்தாவது வசனம் வரை கூறப்படுகின்ற எதிரிகளின் அணி பற்றியே இந்த தலைப்பு பெயரிடப்படுகிறது. தொடக்கத்தில் இறைவனிடமே நம்பிக்கை கொண்டு தூதருக்கு வஹி மூலம் அறிவிக்கப்படுபவையை பின்பற்றும்படி வலியுறுத்தப்படுகிறது. பின்னர் மனைவிகள், வளர்ப்பு பிள்ளைகள் பற்றிய அரபு நாட்டவரின் பழைய நம்பிக்கைகள் தவறானவை என்று கூறப்படுகின்றன. மதினா நகரில் இருந்து வெளியேற்றப்பட்ட யூத இனத்தவர்களின் ஒரு குலத்தவர் மக்கா நரகவாசிகளுடன் அரபு நாட்டிலுள்ள பிற குலத்தவருடன் அணியணியாக வந்து மதினாவை தாக்கிய வரலாற்றின் அடிப்படையில் அடுத்த வசனங்கள் வருகின்றன. போர்க்களத்தில் இறைவனின் அருளும் நம்பிக்கையாளர்களின் உறுதியும் நயவஞ்சகர்களின் போக்கும் அலைபாய்கின்ற மனதினரின் செய்கைகளும் விவரிக்கப்படுகின்றன. அல்லாஹுவையும் அவனது இறுதி நாளையும் இறுதியாக நம்புகிறவர்களுக்கு உரிய அழகிய முன்மாதிரி நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதரிடமே உள்ளது என்ற அழகிய திருவசனம் இந்த பகுதியில் வருகிறது. அடுத்ததாக நபிகள் நாயகத்தின் மனைவிற்குரிய இறைவனின் கட்டளைகள் தரப்படுகிறது. அவர்களுக்குரிய உடை, பேச்சு, நற்செயல்கள் எவை என்பது பற்றியும் எடுத்து சொல்லப்படுகின்றன. வளர்ப்பு மகனின் மனைவியை அவள் திருமண விலக்கு பெற்றால் மணம் புரிந்து கொள்ளலாம் என்ற புதிய சட்டம் அருளப்பட்டதும் இந்த அத்தியாயத்தில்தான். நம்பிக்கையாளர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் இந்த அத்தியாயத்தில் கூறப்படுகிறது. மணவிலக்கு, தலாக் கூறுவது பற்றியும் இங்கு குறிப்பிடப்படுகிறது. நபிகள் நாயகத்தின் மனைவிகள் விஷயத்திலுள்ள சிறப்பான அனுமதி பற்றியும் வசனங்கள் இதில் உள்ளன. இறைவனுக்கும் அவனது வானவர்களுக்கும் நபியின் மீது சலாவாத்து கூறுகிறார்கள். நம்பிக்கையாளர்களே, நீங்களும் அவர் மீது சலாவாத்து கூறுங்கள் என்ற அழகிய திருவசனம் வருவதும் அத்தியாயத்தின் கடைசி பகுதியில்தான். பெண்கள் தங்களது முந்தானைகளை இறக்கிக் கொள்ளும்படி இறைவன் கட்டளையிடுவதும் இந்த வசனத்தில் உள்ளது. இக்காலம் பற்றிய விவரம் கூறப்பட்டு இரையச்சம் கொள்ளும்படியும் வலியுறுத்தப்படுகிறது. உலகின் பொறுப்பை வானம், பூமி, மலைகள் போன்றவை ஏற்க மறுத்தபோது மனிதன் மட்டுமே அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டான் என்ற அரியதோர் உண்மையும் விளங்குகிறது. இந்த அத்தியாயத்தின் கடைசி வசனமும் இதுதான். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் அத்தியாயம் முப்பத்தி நான்கு சபா என்னும் சூராவின் முன்னுரையை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். இது போன்ற மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்ள அறிவோம் மார்க்கம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.